அன்புக்குரிய பக்தகோடி பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாகையகோட்டை கிராமம் புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற, உலகெல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகி அன்னை திருக்கோவிலிருந்து அடியன் சக்திவேல் சுவாமிகள் வருகின்ற 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆசாடன நவராத்திரியிலே வரக்கூடிய சிறப்பான பஞ்சமி திதி. இப்போ அடுத்த ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழா நடத்துவோம். இந்த ஆண்டு கும்பாபிஷேகம் இல்லாதனால திருவிழா இல்லை. ஆனாலும் சிறப்பு யாக வேள்விகள், சிறப்பான அன்னதானம், அன்னைக்கு சிறப்பாக வந்து அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் செய்யலான் இருக்கோம். ஆகவே அனைத்து பக்தகோடி பெருமக்களும் தவறாது வருகை தந்து கேட்டதை கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற மகாசக்தி குபேர வாராகி அன்னையினுடைய அருள் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.